ஆன்லைன் டெஸ்ட் வேணுன்றவங்க இந்த நம்பர், இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். ஆன்லைன் கிளாஸஸ் வேணுன்றவங்க இந்த நம்பர். ஸோ மூணுமே வேறு வேறு நம்பர், சரிங்களா? ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணணும். ஓகே, ரெகுலர் கிளாஸஸ் வேணுன்றவங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லைன்னா கால் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கோங்க. Welcome to Athiyan Institute. ஆசிரியர் தகுதி தேர்வு TET exam 2025க்கான நோட்டிஃபிகேஷன் நமக்கு கொடுத்துட்டாங்க. எக்ஸாம் நவம்பர் 1 and 2 இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இதுக்கான ரெகுலர் கிளாஸஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அந்த கிளாஸஸ் பற்றின டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெகுலர் கிளாஸஸை பொறுத்தளவில் வீக்கெண்ட் சனி ஞாயிறு வகுப்புகள் மட்டும் தனியாக ஒரு பேட்சஸாக போய்கிட்டு இருக்கும். அதே மாதிரி வீக் டேஸில் திங்கள்லேருந்து வியாழக்கிழமை வர உங்களுக்கு கிளாஸஸ் கொடுக்குறோம், சரிங்களா? ஸோ வீக் டேஸ் தனியாக, வீக்கெண்ட் தனியாக. ஸோ இதில் நீங்கள் உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நம்மளுடைய ரெகுலர் கிளாஸஸ் ஒன்லி மதுரையில் மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம், வேறு எந்த டிஸ்ட்ரிக்ட்லையும் கொடுக்குறோம், சரிங்களா? மிச்சப்படி நம்ம ஆன்லைனில் தான் கிளாஸஸ் கொடுக்குறோம். ஓகே, ஸோ அதை பற்றி எல்லாமே நம்ம சேனலில் அப்டேட் பண்ணியிருக்கோம், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஸோ நம்மளுடைய ரெகுலர் கிளாஸஸ்க்கு நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா அங்கே அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணணும், சரிங்களா? ஸோ உங்களோட கிளாஸஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுவாங்க. வீக்கெண்டாக வீக் டேஸா அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணி மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுவாங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா மதுரையில் நம்ம 3 இடத்துல கிளாஸஸ் இருக்கும், சரிங்களா? அட்மிஷனும் ஒரு 3 பிளேசஸில் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் கேட்டுட்டு எது உங்களுக்கு நியர்பையாக இருக்கும், ஸோ அந்த மாதிரி வர மாதிரி இருக்கும். அதனால் அந்த நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணி கேட்டுக்கோங்க. கால் பண்ணுங்கள், எடுக்கலைன்னா வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா Office Time 6:30க்கு மேலே இருக்காது. ஸோ அதனால் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிட்டா எப்போனாலும் உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவாங்க. ஓகே, ஸோ ரெகுலர் கிளாஸஸ் என்றைக்கு அட்மிஷன் பண்ணணும் எல்லாத்தையுமே இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ரெகுலர் போக ஆன்லைனில் என்னென்ன கொடுக்குறோம் அப்படின்றத பாருங்கள். ஃபஸ்ட்டு இப்போ ரெகுலர் கிளாஸ் நான் சொன்ன மாதிரி ரெகுலர் கிளாஸஸ் ஜாயின் பண்ணணுன்றவங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லைன்னா கால் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணும்போது நீங்கள் வீக் டேஸ் வேணுமா வீக் எண்ட் வேணுமா அப்படின்னு மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே, ஸோ அதுக்கு முன்னாடி திரும்பவும் சொல்கிறேன், இந்த வீடியோ பார்த்துட்டு எது வேணுன்றது முடிவு பண்ணிக்கோங்க. ரைட், அதே மாதிரி நம்ம ஆன்லைன் டெஸ்ட் சீரீஸ் கொடுக்குறோம். ஓகே, ஆன்லைன் டெஸ்ட்டில் ஜாயின் பண்ணணும். ஏன்னா ஆஃப்லைனில் டெஸ்ட்டு சீரீஸ் இல்லை, ஆன்லைனில் மட்டும்தான் டெஸ்ட்டு கொடுக்க போகிறோம். ஸோ ஆன்லைன் டெஸ்ட்டு நீங்கள் அட்டன் பண்ணணும் அப்படின்னா ஸோ அதை பற்றி ஷெடியூல் எல்லாமே ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம். அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுட்டு ஸோ இந்த நம்பருக்கு, சரிங்களா, 3 நம்பருமே வேறு வேறு நம்பர், சரிங்களா? கரெக்டாக இப்போ டெஸ்ட்டு வேணும்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக ரெஸ்பான்ஸ் பண்ண முடியும், ஈஸியாக நீங்கள் ஜாயின் பண்ண முடியும். ஓகே, கரெக்டான ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். ரைட், ஸோ ஆன்லைன் டெஸ்ட்டுக்கு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லைன்னா கால் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் கிளாஸஸை பொறுத்தளவில் நம்ம கொடுக்குறது only English, maths and psychology, இந்த 3 சப்ஜெக்ட்டுக்கு மட்டும்தான் ஆன்லைனில் கிளாஸஸ் கொடுக்குறோம். ஓகே, ஸோ இந்த கிளாஸஸை பற்றி தனியாகவே டீட்டெயிலாக வீடியோ கொடுக்குறோம், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு வேணும்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. இங்கிலீஷும் மேக்ஸும் பேப்பர் 1 பேப்பர் 2 ரெண்டுக்குமே கிளாஸஸ் இருக்குது. ஆனால் சைக்காலஜி மட்டும் ஒன்லி பேப்பர் 2க்கு மட்டும்தான் கொடுக்குறோம்.
ஓகே, ஏன்னா பேப்பர் 1 சைக்காலஜி படிக்கவே வேணாம்னு மென்ஷன் பண்ணி சொல்லியிருப்போம். ஸோ இந்த எப்படி படிக்கணும் டெட்டுக்கு இதெல்லாமே நம்ம தனித்தனியாக வீடியோஸாக கொடுத்துருக்கோம், நம்ம சேனலில் செக் பண்ணி பாருங்கள். ஓகே, ஸோ பேப்பர் அதாவது ஆன்லைன் கிளாஸஸ் இந்த 3 சப்ஜெக்ட் தான் இருக்குது. ஸோ இது வேணும்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கோங்க. Okay, right. அடுத்தது ரெகுலர் கிளாஸஸ் நான் சொன்ன மாதிரி இந்த நம்பருக்கு டீட்டெயில் கேட்டிங்கன்னா சென்ட் பண்ணிடுவாங்க. இப்போ நம்ம கிளாஸஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். திரும்பவும் லாஸ்ட்டாக ஒன்று சொல்லிடுறேன். ஆன்லைன் டெஸ்ட் வேணுன்றவங்க இந்த நம்பர், இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். ஆன்லைன் கிளாஸஸ் வேணுன்றவங்க இந்த நம்பர். ஸோ மூணுமே வேறு வேறு நம்பர், சரிங்களா? ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணணும். ஓகே, ரெகுலர் கிளாஸஸ் வேணுன்றவங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லைன்னா கால் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கோங்க. ஓகே, ரைட். இப்போ கிளாஸஸ் பார்ப்போம். ரெகுலர் கிளாஸஸை பொறுத்தளவில் எப்படி சார் இருக்கும் உங்கள் கிளாஸஸ்னால், நான் சொன்ன மாதிரி வீக்கெண்ட் பேட்ச், வீக்கெண்டில் உங்களுக்கு ஒரு பேட்ச் கொடுக்குறோம். ஸோ வீக்கெண்ட், ஸோ யாருக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னா இந்த ஒர்க் பண்ணுறவங்களுக்காக, சரிங்களா? Okay, so Saturday and Sunday, so 2 நாட்களில் இருக்கும், Saturday and Sunday. So timing என்ன சார் அப்படின்னா மார்னிங் 9:30 to 5:30 உங்களுக்கு கிளாஸ் இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த 2 நாட்களுக்கும் கிளாஸ் இருக்கும். இந்த 2 நாளில் நடத்த கிளாஸஸ் வச்சு உங்களுக்கு டெஸ்ட் வந்து அடுத்த வீக்கில் நீங்கள் வந்தோடனே டெஸ்ட் எழுதுகிற மாதிரி இருக்கும். Okay, right. அடுத்தது ரெகுலர் கிளாஸஸை பொறுத்தளவில், ஸோ இது ரெண்டுமே ரெகுலர் கிளாஸ் தான். ஸோ இது வந்து week days classes. Okay, so week டேஸ்ன்னு வச்சுக்கோங்க. ஸோ அது வீக் எண்ட், வீக் டேஸ். வீக் டேஸை பொறுத்தளவில் திங்கட்கிழமை Monday, Tuesday, Wednesday and Thursday. So இந்த 4 நாட்களும் கிளாஸ் இருக்கும். சார் இதென்ன சார் வீக்கெண்டில் 2 நாள் தான் இருக்குது, வீக் டேஸில் 4 நாள் இருக்குன்னா நல்லா கவனிச்சுக்கோங்க. ஸோ இது ஃபுல்லாகவே ஹாஃப் டே தான் உங்களுக்கு கிளாஸஸ் இருக்கும். எப்போ அப்படின்னா மார்னிங் 9:50லேருந்து ஆஃப்டர்நூன் 2 o'clock வரை, சரிங்களா? 2 PM வரைக்கும் உங்களுக்கு கிளாஸஸ் இருக்கும். ஸோ இதெல்லாம் நான் சொல்லியிருக்கோம். சில நேரம் லீவ் டேஸ்லாம் வருது அப்படின்னா வீக்கெண்டையுமே வர சொல்லுவோம். கவர்மெண்ட் ஹாலிடேல இருக்குன்னா ஸ்பெஷல் டே, ஸ்பெஷல் கிளாஸஸாக போடுவோம். ஏன்னா அதெல்லாம் நீங்கள், ஏன்னா எக்ஸாம் டைம்னால கொஞ்சம் நீங்கள் அதை அட்ஜஸ்ட் பண்ணணும். ஓகே, ரைட். வீக் டேஸ்லேயுமே அதனால் ஸ்பெஷல் கிளாஸஸ்லாம் சில நேரம் இருக்கும்போது ஃபுல் டே இருக்கும், இன்ஃபார்ம் பண்ணுவோம். ஓகே, ஸோ இதுதான் வீக்கெண்டுக்கும் வீக் டேஸ்க்கும். ஆனால் இந்த 4 ஹாஃப் டேல நடத்துகிறத நம்ம இங்கே எடுத்து முடிக்க போகிறோம். ஸோ கிளாஸஸ் எல்லாமே சேமாக தான் இருக்கும், அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஓகே, ஸோ இதுக்கு அட்மிஷன் எப்போ சார்னா இப்போ வர்ற வெள்ளிக்கிழமை, ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே. ஸோ இந்த 3 நாள் வந்து அட்மிஷன் நடக்குது, 3 பிளேசஸில் நடக்குது. நான் சொன்ன மாதிரி வாட்ஸ்அப் நம்பர் கேளுங்க. வீக்கெண்டுக்கு இந்த நாட்களில் தான் வரணும். வீக் டேஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த நாட்களில் வரக்கூடாது. Okay, right. அதே மாதிரி வீக்கெண்ட் பேட்சஸில் ஜாயின் பண்ண வரவங்க அப்பாயின்மெண்ட் புக் பண்ணி உங்களுக்கான பர்டிகுலர் டைமில் வர பாருங்க. ஓகே, ஸோ அப்போ தான் நீங்கள் வெயிட் பண்ண ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் இருக்காது. ரைட். ஸோ புக் பண்ணிவிட்டு வரணும், நல்லா புரிஞ்சுக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், ஏன்னா போன தடவை இது எங்களுக்கு பெரிய ப்ராப்ளம் ஆயிடுச்சு, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் இந்த திரும்பவும் சொல்கிறேன், வீக்கெண்ட் வந்து இந்த ஃப்ரைடே, இப்போ இன்றைக்கி என்னது ஆகஸ்ட் 13, 14, 15, ஆகஸ்ட் 15லேருந்து 17 வரை, சரிங்களா? 15, 16, 17. ஸோ இந்த 3 நாட்களும் யார் சாட்டர்டே சண்டே வீக்கெண்ட் பேட்சஸில் ஜாயின் பண்ண போகிறவங்க மட்டும் வந்து அட்மிஷன் போட்டுக்கலாம். ரைட். ஸோ டீட்டெயில் கேட்டு உங்களுக்கு ஃப்ரைடே கொடுத்தா அந்த ஃப்ரைடேயில் ஆஃப்டர்நூனுக்கு மேலே வாங்கன்னு சொன்னால் அந்த டைமில் வந்து நீங்கள் அட்மிஷன் போடணும். ஸோ இதை புக் பண்ணிவிட்டு வாங்க, திரும்பவும் சொல்கிறேன், சரிங்களா? ரைட். அதே மாதிரி வீக் டேஸ் கிளாஸஸ் பொறுத்தளவில் மண்டே அண்ட் டியூஸ்டே என்னைக்கு அப்படின்னா August 18 and Tuesday August 19. So இந்த 2 நாட்களில் அட்மிஷன் நடக்கும், அந்த நாளில் தான் வரணும். திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் இடையில வந்து உங்களை திருப்பி அனுப்பிச்சிட்டாங்கன்னு கோச்சிக்காதீங்க ப்ளீஸ். ஸோ இந்த 2 நாட்களில் தான் வரணும் வீக் டேஸில். ரைட். ஸோ இதுக்குமே நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னா உங்கள் டைம் சேவ், கரெக்டாக அந்த டைமுக்கு மட்டும் வந்து அட்டன் பண்ணிட்டு போயிடலாம். ஓகே, அட்மிஷன் போட்டு நீங்கள் போயிடலாம். கிளாஸஸ் வந்து உங்களுக்கு சாட்டர்டே சண்டே பேட்சஸ்க்கு இந்த வீக்கில் அட்மிஷன் மட்டும்தான், அடுத்த வீக்லேருந்து கிளாஸஸ் இருக்கும், கரெக்டாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம். வீக் டேஸ் கிளாஸஸை பொறுத்தவரை டியூஸ்டே அட்மிஷன் முடிஞ்சிடும். வெட்னஸ்டே அந்த ஒரு வாரம் மட்டும், இந்த ஃபஸ்ட் வீக் மட்டும் வெட்னஸ்டே டு ஃப்ரைடே கிளாஸ் இருக்கும், 3 நாட்களுக்கு கிளாஸஸ் இருக்கும். ஓகே, அதுக்கடுத்து எப்பயும் சொன்ன மாதிரி திங்கள் டு வியாழன் மட்டும்தான் வகுப்புகள் இருக்கும். சரிங்களா? ஸோ இது புரியுதுங்களா? ரைட். கடைசியாக ஒரு தடவை திரும்ப சொல்கிறேன், இந்த ரெகுலர் கிளாஸஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கோங்க, இல்லை கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிவிட்டு இந்த 3 நாளில் என்றைக்கோ வீக்கெண்ட்னா அன்னைக்கு டேட்டில் அந்த டைமில் வந்தீங்கன்னா உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி வீக் டேஸ்னால் இந்த 2 நாட்களில் வந்து அட்மிஷன் போடுற மாதிரி பார்த்துக்குவோம். ஓகே, ரைட். இவ்வளோ தான் நம்மளோட ரெகுலர் கிளாஸஸை பொறுத்த லெவலில். TET exam பற்றி நம்ம நிறையா விஷயங்கள் சேனல் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம், பாருங்கள். ஃப்ரீ கிளாஸஸ் கொடுக்குறோம். கிளாஸஸ் திரும்ப நான் ஒவ்வொரு வீட்லையும் திரும்ப திரும்ப கடைசியாக சொல்கிறது தான், கிளாஸஸ் ஜாயின் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. டெட் எக்ஸாம்ன்றது ஒரு எலிஜிபிலிட்டி தான், உங்களாலேயே ப்ரிப்பேர் பண்ண முடியும், முயற்சி பண்ணி படிங்க. ஓகே, மெட்டீரியல்ஸ் கேட்குறவங்க மெட்டீரியல்ஸ் பற்றி நாங்கள் எந்த இடத்துலையும் மென்ஷன் பண்ணல. ஏன் அப்படின்னா நாங்கள் கிளாஸஸில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு கொடுக்குறதுக்கே எங்களுக்கு டைம் கரெக்டாக இருக்கும். கிளாஸஸ் டிஸ்பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு கொடுக்குறதுக்கு டைம் கரெக்டாக இருக்கும். ஸோ அப்படி நாங்கள் கொடுக்குறதுக்கு முயற்சி பண்ணுறோம். எப்போ அப்படின்னா மெட்டீரியல் வந்து எப்போ கொடுக்க முடியும் அப்படின்னா ஆகஸ்ட்டு 18, 20, 19, 20, 21st அப்புறம் தான், அதாவது வியாழக்கிழமை நெக்ஸ்ட்டு தேர்ஸ்டேக்கு அப்புறம் தான் மெட்டீரியல்னு ஒன்று நம்ம தனியாக யார் கேட்டாலும் கொடுக்க முடியும். சரிங்களா? ஸோ அந்த டைமில் நீங்கள் அவங்க வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ அதுவுமே வேணாம், புக்கு இருந்தால் புக்கு வச்சு படிங்க. ரைட்? டெட் எக்ஸாமுக்கு எப்படி படிக்கணும்னு தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வீடியோ பார்த்து தெரிஞ்சுட்டு அதன்படி படிச்சிங்கன்னா 60 நாள் 50 நாள் கூட போதும், ஈஸியாக டெட்டு பாஸ் பண்ண முடியும். நல்லபடியாக படிங்க. All the best. Thank you.